karthigaideepam சீரியல்ல கும்பாபிஷேகம் நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு உச்சக்கட்ட பரபரப்புடன் சென்று கொண்டு இருக்கு. இந்த இந்த கும்பாபிஷேகம் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த காளி அம்மாள் சிவனாண்டி டீம் வந்து சிலையை கடத்திட்டு கொண்டு போனாங்க. ஆனா கடைசி நேரத்துல கார்த்திக் அந்த சிலையோட வந்து குழிக்குள்ள இறங்க இருந்த பாட்டிய காப்பாத்திட்டாரு. இதை அடுத்து அந்த குருமூர்த்தியை ஊரு முன்னாடி நிறுத்தி யாரு சிலையை கடத்த சொன்னது அப்படின்னு கார்த்திக் கேட்கும்போது குருமூர்த்தி வந்து சிவனாண்டி பேரை சொல்லாம நான் தான் சிலையை கடத்தினேன் அப்படின்னு அவங்கள காப்பாத்தி விட்டுறாரு. இதுக்கு அடுத்து சிவனாண்டியை காப்பாற்றுறதுனால காளியம்மாள் என்ன சொல்றாங்க, அந்த குடும்பத்தை நம்மளால அழிக்கவே முடியல, எப்படியாவது அந்த குடும்பத்தை அழிக்கணும்னு பார்த்தா அவங்க மேலும் மேலும் வளர்ந்துக்கிட்டு தான் போறாங்க. நல்ல வேளை இந்த குருமூர்த்தி நம்ம பேரை சொல்லல, அப்படி சொல்லியிருந்தா சிலையை நம்ம தான் கடத்தணும்னு இந்த ஊர் மக்கள் எல்லாருமே தெரிஞ்சிருக்கும். நல்ல வேளை நம்ம அவனை காப்பாத்திட்டான் அப்படின்னு பெருமையா பேசிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஏதாவது ஒரு திட்டத்தை போட்டு இந்த காளியம்மா திட்டத்தை போட்டு இந்த கார்த்திகையும் இந்த சாமுண்டீஸ்வரியும் நம்ம எப்படியாவது அழிக்கணும் அப்படின்னு பிளான் பண்றாங்க. இந்த நேரத்துல சாமுண்டீஸ்வரி என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த கும்பாபிஷேகம் நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி பரமேஸ்வரி பாட்டியும் எப்படியாவது இந்த கும்பாபிஷேகத்தை நல்லபடியா நடத்தி கொடுத்துட்டு கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பேரன்கிட்ட கேட்குறாங்க. அவரும் நல்லபடியா நடக்கும் பாட்டி, நீங்க வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்படிதான் கதை வந்து சுவாரஸ்யமாகவே போயிட்டு இருக்கு. இதை அடுத்து இன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னா, ரேவதி வந்து வாமிட் பண்றாங்க. வாமிட் பண்ண உடனே வைத்தியரை அழ வச்சு வர வச்சு பாக்குறாங்க. அப்போ வந்து அதுக்குள்ள ரேவதி வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அம்மா உனக்கு பேரப்பிள்ளை பிறந்ததுன்னா பேத்தி பிறந்ததுன்னா என்ன பேர் வைக்க போற அப்படின்னு சொல்ற உடனே அப்போ வந்து சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, எனக்கு பேரப்பிள்ளை பிறந்துச்சுன்னா நான் இந்த பேர் வைப்பேன், பேத்தி பிறந்தா இந்த பேர் வைப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை எடுத்து மருத்துவர் வந்து பார்த்துட்டு இது வெறும் பித்த வாந்தி தான், மற்ற வாந்திலாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. உடனே கார்த்திக் வந்து என்ன கேட்குறாருன்னா, ஏன் இல்லாததெல்லாம் சொல்லி அவங்கள குழப்பம் பண்ற அப்படின்னோன்னா, இல்லை நீ வேற நான் யாருன்ற உண்மையை சொல்ல போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, இந்த நேரத்துல நம்ம வந்து அவங்க என்ன பேர் வைக்க போறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டா நல்லது தானே, அதுக்காகத்தான் நான் பேர் கேட்டு முன்னாடியே வச்சுக்கிட்டேன்னு சொல்றாங்க. இப்படி கார்த்திகை தீபம் சீரியல் போயிட்டு இருக்கு. அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.